அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு தென்னிந்திய பகுதிகளின் நிலவு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் மீண்டும் பல மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இதுல எந்தெந்த மாவட்டங்கள் என்பதை பற்றியும் மே ஐந்தாம் தேதி எந்தெந்த மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த விடை கூற லைட் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் ஆனாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தென்னிந்திய பகுதிகளின் மேல்நிலவும் வளிமண்டல கீழடு சுழற்சி காரணமாக இன்று அடுத்த மூன்று மணி நேரத்தில் கோயம்புத்தூர் கிருஷ்ணகிரி நீலகிரி ஈரோடு காஞ்சிபுரம் திருப்பத்தூர் திருப்பூர் திருவண்ணாமலை தேனி திண்டுக்கல் தென்காசி ஆகிய மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் ஏழாம் தேதி தேனி திண்டுக்கல் திருப்பூர் கோயம்புத்தூர் நீலகிரி ஈரோடு சேலம் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது எட்டாம் தேதி கோயம்புத்தூர் நீலகிரி தேனி திண்டுக்கல் திருப்பூர் விருதுநகர் மாவட்டங்கள் தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மலை பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் மேலும் இன்று முதல் ஆறாம் தேதி வரை தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் வேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்